பேரவைத்தலைவர், உங்களுடைய அனுமதியோடு இந்த சிறிய காகிதத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் கொண்டு செல்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒரு கூட்டத்திலே திருச்சியிலே பேச வரும்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெரியவர் எனக்கு எழுதி கொடுத்தது. அதை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். எனக்கு பார்க்கல. நான் போகும்பொழுது அந்த காகிதத்துல எழுதியிருந்தது, என்னோட தொகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு பெரியவர் எழுதியிருக்கார், என்னுடைய பேர பிள்ளைங்க 2 பேர் நான் முதல்வன் திட்டத்துல பயன்பெற்றிருக்காங்க, மு க ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லி பேசுங்க என்று சொல்லியிருக்கிறார். அன்றைக்கு தவற விட்டேன் மக்கள் மன்றத்தில், இன்றைக்கு சட்டமன்றத்தில் அதை நான் பதிய வைக்கிறேன் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன் பேரவைத் தலைவர் அவர்களே. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய முதலமைச்சர். இன்றைக்கு நேற்று நம்ம உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் சொல்லும் பொழுது அரசு ஊழியர்களை பத்தி பேசினாங்க, ஆசிரியர்களை பத்தி பேசினாங்க. பொதுவாக இந்த சமுதாயத்துல அரசு ஊழியர்களை பற்றியும் குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர்களை பற்றியும் பேசும்போது சில பேர் அவருடைய பலம் தெரியாமல் பேசி விடுகிறார்கள். அது வேதனையாக இருக்கின்றது. எவ்வளவு தெரியுமா சம்பளம் வாங்குறாங்க அவங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியாக பேசிவிட்டு போகிறார்கள். அதை முழுமையாக ஒரு சமூகத்தினுடைய பலம் என்பது எங்களுடைய அரசு ஊழியர்கள் என்பதை உணர்ந்தவர் எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள்.